தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு சீடர்களோடு வழி நடந்தபோது ஒருவர் அவரை நோக்கி, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசு மற்றொருவரை நோக்கி, என்னை பின்பற்றி வாரும் என்றார். அவர், முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். நீர் போய் இறையாட்சியை பற்றி அறிவியும் என்றார். வேறொருவரும், ஐயா, உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடைபெற்று வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை நோக்கி, கலப்பையில் கை வைத்தபின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர் அல்ல என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரம் அக்டோபர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்னை பின்பற்றணும்னு வந்துட்டீங்கன்னா மற்றது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துரு, எதை பற்றியும் நீ ஃபீல் பண்ணாத, எல்லாமே அது தானாக நடந்துடும். ஸோ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? கலப்பையில் கை, அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்கிறாரு? கலப்பையில் கை வச்ச பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, வேலையை முடிச்சுட்டு தான் நீ ரிட்டனே வரணும். ஓகேங்களா? ஸோ நம்முடைய நோக்கம் ஏசப்பாவை பின்பற்றணும், விண்ணக வாழ்க்கையை நாம உரிமை சொத்தாக்கிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவ்வளோதான், எடுத்து ஸ்டெப் எடுத்து வச்சுட்டோம். இனிமேல் எந்த பாவ சூழ்நிலை வந்தாலும் சரி, யார் நம்மளை நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் சரி, நம்ம என்ன பண்ணக்கூடாது? டிஸ்ட்ராக்டே ஆகக்கூடாது. நம்மளுடைய நோக்கம் ஏசப்பா. ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாம் குழந்தை இயேசுவின் புனித தெரேசா கன்னியருடைய நினைவு வந்து நாம் வந்து நினைவு கூர்றோம். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், புனித தெரேசா, அதாவது குழந்தை இயேசுவின் புனித தெரேசா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பு வாய்ந்தவங்க. நம்ம ஏசப்பா மேலே ரொம்ப அன்பு. அவர் அவருடைய ரத்தத்தினால மக்களுக்கெல்லாம் புனிதமடையணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவோ வேண்டுவாங்க. ஓகேங்களா? நாமளும் என்ன பண்ணலாம், அந்த கன்னியர்கிட்ட நம்மளும் நம்மளை நமக்காக வேண்டிக்க சொல்லி நம்ம கேட்டுக்கொள்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.